இதுதான் எங்கள் அத்தி மரம், நாட்டு அத்தி. இந்த இந்த அத்தி மரம் இன்னும் பத்து நாளில் வெட்டிடுவாங்க. Because எங்கள் சிவன் கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நான் ஒரு லட்ச ரூபாய் டொனேட் பண்ண போகிறேன். ஸோ அந்த காசை வந்து கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் இதை ஏன் இருங்க வரேன், ஏன்னா இது இங்கே எடுத்துகிட்டு வந்தோம்னா நிறைய அத்தி பழம் கிடக்கு.
அந்த அத்தி மரத்தில் நந்தி வாகனம் செஞ்சு எங்கள் சிவன் கோயிலுக்கு வைக்க போகிறோம்.
தெரியுதா பாருங்க,
நான் வந்துட்டு அந்த சிவன் கோயிலை இப்போ ரினிவல் பண்ணிகிட்ருக்காங்க.
நிறைய கிடக்கு.
அதுக்கு ஒரு லட்ச ரூபா டொனேட் பண்ணலான்னு இருக்கேன்.
ஸோ அதனால அப்படியே எடுக்கலாம் அப்படின்னு.
ஸோ அதுக்கு இந்த மரத்தை என் தம்பி தரான். அதை வெட்டி நான் நந்தி செஞ்சு நந்தி வாகனம் வைக்க போகிறோம் எங்கள் பெரிய கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு.
பார்த்தீங்களா, நாட்டு அத்தி மேலே நிறைய பழுத்திருக்கு, கீழே வந்துட்டு பழுக்கவே இல்லை. இங்கே பாருங்கள், இதெல்லாம் தண்ணியில் வீணாக போயிருக்கு. நல்லா இருக்கிறத மட்டும் பொறுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டதில் இதெல்லாம் இப்போ விழுந்தது. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓட்டை போட்டிருக்கு, புழு இருக்கும், புழு இதில். பட் செம்ம டேஸ்டியாக இருக்கும். வேண்டாம், எல்லாத்தையும் இங்கே பொறுக்கி போட்டிருக்கேன். பொறுக்கலாம் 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 பொறுக்கி பொறுக்கலாம் பொறுக்கி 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 வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். நிறைய இங்கெல்லாம் கிடக்கு பாருங்கள். பூச்சி பிடிச்சிச்சு, பொறுக்காமல் கொள்ளாமல் இங்கே போடுறேன். ஒம்பது எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா? வாவ், செம்ம tasty. Yummy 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 yummy. நாட்டத்தி நாட்டத்தி நாட்டத்தி. வாங்க, போனால் கிடைக்காது, பொழுது போனால் ஏன்னா போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காது. மயில் எப்படி கத்துது பார்த்தீங்களா? எங்கள் ஊர் ஃபுல்லாக மயில் நிறைய ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா பார்த்தீங்களா? வெடிச்சிருக்கு பாருங்கள் எப்படி. காய் செங்காயாக இருக்குது. இவ்வளோ பொறுக்கி போட்டிருக்கேன். செங்காய் நல்லா இல்லை. சுக்குப்படி நீ வச்சிருக்க சுக்கி சுக்கி கூட எடுத்துகிட்டு வந்து இதெல்லாம் அள்ளிட்டு போகணும். நிறைய கிடக்கு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். நாட்டத்தில லட்டு மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்டியாக இருக்கும். குட்டி குட்டியாக தான் இருக்கும், பட்டு செம்ம டேஸ்டியாக இருக்கும். எவ்வளோ பொறுக்கிறது, கடுப்பாக இருக்குது எனக்கு. யாருக்கு வேணும்? வேணுமா உங்களுக்கெல்லாம்? ஒரு பாருங்கள், லட்டு மாதிரி கிடக்கு. வா வா வா, இப்போ தான் விழுந்திருக்கு. எவ்வளோ தான் கையில் வச்சுக்கிறது, புதர் மாதிரி வந்துட்டே இருக்கு.
இவ்வளோ கூட எடுத்துகிட்டு வந்து அள்ளிட்டு போகணும். நம்ம கிடக்கு கடுப்பாக இருக்குது, போங்க. எனக்கு பிடிக்கல, கடுப்பாக இருக்குது பொறுக்க. கோம்பு என்ன பண்ணுறது, இவ்வளோ கடந்தா எப்படி பொறுக்கிறது? கச்சேரி சண்டா வச்சுக்கிறது. இருங்க, நல்லா பழமாக ஒன்று எடுத்து உடைக்க முடியல, ஒத்த கையால் உடைக்க முடியல. புழு பே பார்த்து சாப்பிடணும். அத்திப்பழம் மட்டும் எப்போதுமே புழு. சக்குப்படி சுக்கி சுக்கி போங்க, டயர்டாக இருக்குது எனக்கு. அப்படியே வந்து இவ்வளோ பழம் பொறுக்கியிருக்கேன். இதை நல்லா காய வச்சு பொடி பண்ணி புழு இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா அத்திப்பழத்தில் எப்போதும் அதை பார்த்தீங்கன்னா என் விரலில் புழு நின்றுது. அத்திப்பழத்தில் எப்போதும் புழு இருக்கான்னு பார்க்கணும். ஸோ நான் இதை பிரிச்சிருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். சரி, புழு இருக்கான்னு பார்த்து இதை நான் இப்போ சாப்பிட போகிறேன். பாய், thank you. எல்லாம் எங்கள் கொல்லை. ஓகே, அங்கே தேங்காய் வெட்டுறவங்க ஏற்றிட்டு இருக்காங்க அங்கே சுடுகாட்டுக்கிட்ட. ஸோ இங்கே வந்து மாடு நிற்கிது. எங்கள் மாடு ஓட்டிக்கிட்டு போய் மோட்டரை போட்டு குளிப்பாட்டி கொல்லைக்கு ஓட்டிகிட்டு போகலாம். சரி, வீட்டுக்கு ஓட்டிகிட்டு போகலாம். மேய்ஞ்சிருச்சு. இருங்க, மாடு கிட்ட போய் தேடி பார்க்குறேன், எங்கே நிற்கிதுன்னு தெரில. தென்னந்தோப்பு சொன்னேன் இல்லையா, இதான் இதுதான் தென்னந்தோப்பு. இதில் தான் அந்த இதெல்லாம் இருக்குது. இதான் சுடுகாடு. எங்கள் அப்பாலாம் இங்கே தான் வச்சோம். ஸோ இந்த பக்கம் வந்து ஜஸ்ட்டு இங்கே மண் எடுத்து குழியாக இருக்குது. வீடு கட்டுறதுக்காக மண் எடுத்தோம், அப்ரூவல் தரல. அதனால அந்த மண் மட்டும் அப்படியே போயிடுச்சு. ஏ மாடே தூங்குச்சு மரம் சில சில சிலன்னு காற்று. பாருங்கள் எவ்வளோ பாய்ச்சிருக்கு, செம்ம மங்காக இருக்குது. குட்டி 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 குட்டியாக. இது வந்து குட்டி குட்டியாக இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். பட் பழம் டேஸ்டியாக இருக்கும். ஸோ பழுத்தா தான் இது நல்லாயிருக்கும், இல்லைன்னா வேஸ்ட்டு.
இது என்னது, தொட்டாசினிங்கி. எவ்வளோ தொட்டாசினிங்கி. இதை இதை இப்படி தொட்டு இப்படி சுருங்குச்சுன்னா மறதி புத்தி வந்துட்டு சரியாகுமா. பார்த்தீங்களா எப்படி சுருங்குது பார்க்குறீங்களா? பார்க்குறீங்களா? பார்த்தீங்களா சுருங்கிடுச்சிங்க பாருங்கள். இப்போ இதை டச் பண்ண பார்த்தீங்களா எப்படி சுருங்குது பாருங்கள். தொட்டா சுணுங்கி சினுங்கி, பெரிய தொட்டா சினுங்கி, இவ சினுங்குவா அப்படியே அப்படிம்பாங்க எங்கள் ஊரில். ஸோ இதுலேயும் மாங்காய் இருக்குது, பட் அவ்வளோவா இல்லை. கிளிமுக்கு மாங்காய் குட்டி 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 குட்டியாக இருக்கும். நல்லா பழமாக இருந்துச்சுன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுக்கும் அந்தாண்ட வந்து பெரிய பெரிய தாத்தா வீட்டுக்குள்ள இந்த இந்த கம்பிக்கு அந்தாண்ட இந்த வெயிலில் அதிகமாக இருக்கிற இடத்துல வந்து மேய்கிறாரு. புல்லு வந்து டேஸ்டியாக இருக்கும் போல் அதுக்கு. இது வந்து பெரிய தாத்தா வீட்டுக்குள்ளே, சின்ன தாத்தா, பெரிய தாத்தா, எங்கள் தாத்தா. வாங்க பிடிச்சி அவுத்துட்டு போய் மோட்ரு போட்டு குளிப்பாட்டி கொடுத்து போகலாம். அடிக்கிற வெயிலில் மாடு மட்டும் பாவம் இல்லையா? ஓகே வா. எங்கேயா ரெண்டு தேங்காய் கிடக்கு. எல்லாம் திருட்டு நாய்ங்க, எல்லாம் திருடி கொண்டு வந்து போட்டு போகிறானுங்க போல். நல்ல காயாக இருக்குது. யாரோ திருட வந்திருக்குதுங்க, கொண்டு வந்து இங்கே ஒளிச்சு வச்சுட்டு போய் வந்திருக்குங்க. ஆள் வந்திருக்கும் போது இங்கெல்லாம் தென்னை மரமே கிடையாது. இந்த மாதிரி காய்.